நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் மயான கொள்ளை திருவிழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோயிலில் வியாழக்கிழமை நடைபெற்ற மயான கொள்ளை திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதே இந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியாகும். சிவனின் கையிலுள்ள பிரம்ம கபாலம் விலகி செல்லாமல் சிவனுக்கு அளிக்கும் உணவை உட்கொண்டு வருவதால் விஷ்ணுவின் ஆலோசனையின்படி பார்வதி தேவி மூன்று வகையான உணவுகளை சமைத்து குவளையாக கபாலத்திற்கு கொடுத்தார். மூன்றாவது குவளையை கீழே போட்டுவிட அப்பொழுது சிவனின் கையிலிருந்த பிரம்ம கபாலம் உணவை எடுக்க தரையில் இறங்கிய பொழுது ஆக்ரோஷம் கொண்ட பார்வதி தன் கால்களால் பிரம்ம கபாலத்தை நசுக்கி தன் காலடியில் வைத்து கொண்டார். இந்த நிகழ்வின் காரணமாக தான் மயான கொள்ளை விழா நடைபெற்று வருகிறது. மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு மாசி பெருவிழா மகா சிவராத்திரி தொடங்கியது. அன்று காலை கோபால விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இரவு ஒன்பது மணிக்கு மேல் கொடியேற்றமும் இரவு பத்து மணிக்கு சக்தி கரகம் ஊர்வலம் நடைபெற்றது. வியாழக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு அன்று காலை மூலவர் அங்காளம்மன் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவ அங்காளம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அங்காளம்மன் தலைவிரி கோலத்துடன் ஆக்ரோஷத்துடன் பக்தர்களின் கரகோஷத்துடன் ஊர்வலமாக மயானத்தை நோக்கி வந்தார். பின்னர் பக்தர்களால் கொண்டு வரப்பட்ட மயானத்தில் மலை போல் குவித்து வைக்கப்பட்டிருந்த சுண்டல், கொழுக்கட்டை, பழ பழ வகைகள், காய்கறிகள் ஆகியவற்றை அங்காளம்மன் மீது பூசாரிகள் வாரி இறைத்தனர். இதை பக்தர்கள் ஆர்வமுடன் எடுத்து சென்றனர். பின்னர் அங்காளம்மன் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோயிலை அடைந்தது. அங்கு தொடர்ந்து அங்காளம்மன் காட்சி அளித்தார். இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். விழா ஏற்பாடுகளை இந்து சமய உதவி ஆணையர் இ. ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் ப. மதியழகன், பூசாரி மற்றும் அறங்காவலர்கள் உள்ளிட்ட திருக்கோயில் பணியாளர்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.